கிறிஸ்தவ ஜனத்துக்கு மாத்திரம் அல்ல, எல்லா ஜனத்துக்கும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பாவத்தின் மன்னிப்பை தருகிறார். அந்த மந்திரவாதியுடைய வார்த்தையை கேட்டு பிள்ளைகளை பலி செலுத்தினாங்க, கொன்னுட்டாங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே அல்லாமல் வேற எக்காரணத்தை கொண்டோ உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே வாய்ப்பில்லை. அதற்காகவே இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். உங்களுக்கு பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை தரும்படியாகவே.
நான் பாவம் செய்த போதும் என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோங்கடித்த போதும் உம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் சத்தத்தை கேட்கிற அருமையான செல்வ பெருமாள் நகரில் உள்ள ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல உள்ள தேவ ஜனங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். உங்களுடைய அன்பின் நிமித்தம், உங்களுடைய பாராட்டின் நிமித்தம் இந்த இடத்துல நல்ல ஒரு விளையாட்டு வைக்க கர்த்தர் உதவி செய்தார்.
எல்லாம் கிட்ட கிட்ட நில்லுங்க, போய் அப்படி நில்லுங்க.
உங்கள் பிள்ளைகளை நீங்க அனுப்புனீங்க, ரொம்ப சந்தோஷம். மறுபடியுமாக கர்த்தர் சித்தம் இருந்தால் வருகிற கிறிஸ்துமஸ்க்கு முன்பதாக நாம் நன்றாக செய்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்பொழுது ஒரு சிறிய வேத வசனத்தை வாசித்து உங்கள் யாவருக்கும் ஒரு நற்செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம், பதினோராவது வசனம், பன்னிரெண்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க.
பைபிள் பைபிள் வச்சு யாரும் வெளியே போ, உள்ள போய் பைபிள் எடுத்துட்டு
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளை சுற்றி முன்னணையில் கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். இந்த பத்தாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
இயேசு இந்த உலகத்தில் பிறந்த காரணம் எல்லா ஜனத்துக்கும் ஒரு நற்செய்தி. கிறிஸ்தவ ஜனத்துக்கு மாத்திரம் அல்ல, எல்லா ஜனத்துக்கும். இரண்டே ஜாதி தான் தேவன் உண்டாக்கினாருங்க, ஆண் ஜாதி, பெண் ஜாதி.
பெண் ஜாதி.
தேவன் எல்லா ஜனத்துக்கும் தேவன் என்ன கொடுக்கிறாருங்க? சந்தோஷம் கொடுக்கிறார். பர்டிகுலர் பணம் இருக்கிறவங்க தான் சந்தோஷம் இல்ல, இல்ல ஏழைகளுக்கு தான் சந்தோஷம் கொடுப்பாரு அப்படி அல்ல. எல்லா ஜனத்துக்குங்க, எல்லா ஜனத்துக்கும் இயேசு கிறிஸ்து சந்தோஷம் கொடுக்கும்படியாகவே இந்த பூ உலகில் பிறந்தாருங்க. ஒரு மனுஷனாக அவதரித்து ஏன் பிறந்தார் என்றால், அவர் மனுஷனுடைய பாவி பாவத்தை மன்னிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூ உலகில் பிறந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் எந்த ஒரு பலி பொருள்னாலும் மன்னிக்கப்படவே முடியாது. அது மாசில்லாத பரிசுத்த முள்ள இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே அன்றி உங்களுக்கு பாவ மன்னிப்பே இல்லைங்க.
ஹே, கிளாப்
பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பு இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பு கொடுக்கிறவர் இயேசு.
சத்தமா கிளாப் பண்ணுங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பாவத்தின் மன்னிப்பை தருகிறார். இந்நாட்களில் ஆந்திராவில் நீங்கள் செய்தி கேட்டிருப்பீர்கள். ஒரு வருஷம் இருக்கு நினைக்கிறேன். ஏதோ ஒரு குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்று யாரையோ நாடி போயிருக்கிறார்கள். அவர்கள் யாரை நாடி போனார்களோ அவர்கள் என்ன செய்தார்கள்னா, அந்த ஒரு பெரிய ஒரு மந்திரவாதி நாடி போயிருக்கிறார்கள். மந்திரவாதி சொன்னாராம், உங்க குடும்பத்திற்கு சமாதானம் வர வேண்டும் என்றால், சந்தோஷம் வர வேண்டும் என்றால் உங்கள் இரண்டு பிள்ளைகளையும் பலி செலுத்தணும். உங்க இரண்டு பிள்ளைகளையும் பலி செலுத்தணும். வாலிப பிள்ளைங்க, அது பெற்றோரும் அந்த மந்திரவாதியுடைய வார்த்தையை கேட்டு பிள்ளைகளை பலி செலுத்தினாங்க, கொன்னுட்டாங்க. அருமையான தேவ ஜனமே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த கிராமத்தின் வாசிகளே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமே அல்லாமல் வேற எக்காரணத்தை கொண்டோ உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவே வாய்ப்பில்லை. அதற்காகவே இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். உங்களுக்கு பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை தரும்படியாகவே இயேசு இந்த உலகத்தில் பிறந்த காரணம். பாவம் உங்களுக்குள் இருக்குமானால் சந்தோஷம் இராதுங்க. பாவம் இருக்குமானால் சந்தோஷம் இராது. அதுதான் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அந்த வெளிச்சம் தான் சந்தோஷம். இப்ப பாருங்க, திடீர்னு இத கரண்ட் போயிடுச்சுன்னா இருட்டா இருக்கும். பாஸ்டர் சத்தம் கேட்கலையே, என்னாச்சு என்னாச்சு, எல்லாரும் அப்படி கங்காரு போடுவாங்க. ஹல்லேலூயா. இருட்டாச்சுன்னா ஐயோ எப்படி என்ன செய்ய, எப்படி போறது, ஒரு பயம். அதுதான் பாவத்தின் வல்லமை. பாவம் நமக்குள் இருக்குமானால் சமாதானம் இராது, தைரியம் வராது, ஒரு சந்தோஷம் இராது. அருமையான தேவ ஜனமே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த கிராமவாசிகளே, பாவத்தை மன்னிக்கிறவர் இயேசு கிறிஸ்து. அது இயேசு நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் நிச்சயமாக தருவார். விரும்புகிறேன். ஹல்லேலூயா. உண்மையாகவே என்னுடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இயேசு சமாதானத்தை தர விரும்புகிறார். உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களிலும் என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, சந்தோஷம் இல்லையே ஏங்கிக் கொண்டிருக்கீங்களா? உங்க குடும்பத்துல தாங்க இயேசு சந்தோஷத்தை தர விரும்புகிறார். நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்வீர்களானால், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் என்று ஏற்றுக்கொள்வீங்கன்னா நிச்சயமாகவே இயேசு உங்கள் உள்ளத்தில் வருவார், உங்கள் இல்லத்தில் வருவார், சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார். இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். ஆமென். இன்னும் கர்த்தரின் சித்தமானால் ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி இல்லை என்றால் இரவு நேரங்களோட கர்த்தர் சித்தமானால் நான் வருகிற முப்பத்தி ஒன்னாம் தேதி கூட டிராமா மாதிரி டிராமா மாதிரி வைக்கலான் இருக்கிறோம். நீங்கள் அனைவரும் பார்த்து மகிழ்ந்து ஒரு ஆறுதலையும் தெய்வ சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் அழைக்கிறோம்.
அதுவும் பண்ணல, இதுவும் அவ்வளோ நேரம் இருக்காது.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமாம், கிளாப் பண்ண கை தட்டுங்க.
ஜெபித்து முடிச்சிருவோமா? ம். பாட்டு பாடுறீங்களா? ஹிந்தி பாட்டு பாடணுமா?
ஆ, ஹிந்தி சாங் ஒரு
ம் ம் பாடு.
வாங்க வாங்க.
சுகி.
இப்போ வாலிபர்கள் பாட்டு பாடுவாங்க, வாங்க.
குடுத்துட்டு வா.
ஏய், நீங்க அப்படியே கூட சேர்ந்து பாடுங்க. அதை வச்சு நான் பாடுறப்போ கூட சேர்ந்து பாடுங்க அப்படியே.
என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காத்தீரே. என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என்னை பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே, என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போதும் என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போதும் என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே, என் நேசர் நீரே. நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர். நான் குனிந்த இடத்திலே என் தலையை உயர்த்தினீர். நான் தலை குனிந்த போது என்னோடு கூட வந்தீர். நான் குனிந்த இடத்திலே என் தலையை உயர்த்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே, என் நேசர் நீரே. ஆமென்.